செக்கிழுத்த செம்மல் கப்பலோட்டிய தமிழர் வ.உ. சிதம்பர பிள்ளையின் 154வது பிறந்த நாளை முன்னிட்டு கோவையில் உள்ள வ.உ.சி மைதானத்தில் அமைந்துள்ள அவரது முழு உருவ சிலைக்கு இன்று செப்டம்பர் 5 மாவட்ட ஆட்சியர் மற்றும் கோவை பாராளுமன்ற உறுப்பினர், மாநகராட்சி துணை மேயர், மாநகராட்சி ஆணையாளர் மற்றும் வார்டு 44 மாமன்ற உறுப்பினர் டாக்டர் காயத்ரி ஆகியோர் மாலை அணிவித்து மலர்தூவி மரியாதை செலுத்தினர். இந்திய சுதந்திர போராட்ட வரலாற்றில் மறக்க முடியாத பெருமை சின்னமாக விளங்கியவர் கப்பலோட்டிய தமிழர் வ.உ. சிதம்பரனார். பிரிட்டிஷ் ஆட்சிக்கு எதிராக துணிந்து குரல் கொடுத்த அவர் இந்தியர்களுக்கான கப்பல் சேவையை துவக்கி சுதந்திர விதைகளை விதைத்தார். அவரது தேசப்பற்று, தியாகம், தொழில் முனைவு, உறுதி ஆகியவை இன்றும் தலைமுறைகளுக்கும் ஒளிவிளக்காக விளங்குகின்றன. அதனைத் தொடர்ந்து அகில இந்திய வெள்ளாளர் வெள்ளாளர் பேரவை மற்றும் நிறுவன தலைவர் சிவதேசியம் பிள்ளை, மாநில அமைப்பு செயலாளர் பந்தல் ராஜா, கோவை மாவட்ட தலைவர் தர்மலிங்கம், மாநில இளைஞரணி இணை செயலாளர் ராஜ்குமார், வ.உ.சி மக்கள் கழகத்தின் மாநில ஒருங்கிணைப்பாளர் சென்னை போஸ், மாநகர செயலாளர் எஸ்.எம். பாண்டியன், புறநகர் மாவட்ட ஒருங்கிணைப்பாளர் மணிப்பிள்ளை, மகளிர் அணி மனித விழி, மாவட்ட தகவல் தொழில்நுட்ப பிரிவு செயலாளர் கங்காதர பிரசாத், இளைஞரணி பூபதி ராஜா, மன்னை ரெட் ஆனந்த், நெல்லை முத்துக்குமார் உள்ளிட்டோர் கலந்து கொண்டு வ.உ.சி ஐயாவின் உருவ சிலைக்கு மலர் தூவி மரியாதை செலுத்தினர். மேலும் வ.உ.சி மைதானத்தில் உள்ள சிலைக்கு எதிர்ப்புறத்தில் அமைந்துள்ள மேல்மட்ட பாலத்திற்கு வ.உ.சி பெயர் சூட்ட வேண்டும் என்பதற்காக தமிழக முதலமைச்சரிடம் மனு கொடுக்க உள்ளதாகவும் அவர்கள் அறிவித்தனர்.
அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இந்த உலகமெங்கும் அனைத்து பொதுமக்களும் பார்த்து வியப்படையக்கூடிய ஒரு நல்ல மா மனிதர் தான் வ.உ.சி. சிதம்பரம் பிள்ளை ஐயா அவர்கள். வ.உ.சி. சிதம்பரம் பிள்ளை ஐயா அவர்கள் அவருடைய சிறப்பை கூறுவதற்கு ஒரு மணி நேரமோ ஒரு நாளோ போதாது. ஏழேழு தலைமுறைகளும் பேசக்கூடிய ஒரு மகத்தான ஒரு தலைவர் தான் வ.உ. சிதம்பரநாதன் ஐயா பிள்ளை. அந்த ஐயாவின், அதாவது பிரிட்டிஷ் ஆதிக்கத்தை நடத்தி கொண்டிருந்தவர்கள் எந்த ஒரு பீரங்கிக்கும் பயப்படாம இருந்தார்கள் சுதந்திர போராட்ட காலத்தில். ஆனால் ஒரே ஒரு ஊசிக்கு மட்டும் பயந்தார். அவர்கள்தான் எங்களுடைய தலைவர் வ.உ.சி ஐயா. அந்த ஊசிக்கு நடுங்கியவர் யாருமே கிடையாது. அப்படிப்பட்ட மாமனிதர் பெற்றுக் கொடுத்த இந்த சுதந்திரத்தை அடுத்த வரும் தலைமுறையினர் நீண்ட காலத்திற்கு நல்ல முறையில் இந்த இந்தியாவை வழிநடத்துவதற்கு உறுதுணையாக இருக்க வேண்டும். மேலும் ஆட்சியாளர்களுக்கும் மாண்புமிகு முதலமைச்சர் ஐயா அவர்களுக்கும் எங்களுடைய பணிவான வேண்டுகோள், இன்று கோவையில் இங்கு இருக்கக்கூடிய இந்த பாலத்திற்கு நம்மளுடைய வ.உ.சி. சிதம்பரம் பிள்ளை ஐயாவின் பெயரை சூட்ட வேண்டும் என்று மாண்புமிகு முதலமைச்சர் ஐயாவிற்கு இந்த நன்னாளில் எங்களுடைய பணிவான வேண்டுகோளை சமர்ப்பிக்கின்றோம்.